Praise the Lord. எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முதலாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். நம்பிக்கை, விசுவாசம். நம்பிக்கை என்பது கண்களினாலே காண்பதை, நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறத பார்த்து நம்புறது நம்பிக்கை. விசுவாசம் என்பது கண்களுக்கு மறைவாய் இருக்கிறவைகளை காதுல கேட்டு, இல்ல எதுலையாவது நம்ம வாசிச்சு இப்படி ஒண்ணு இருக்குது, இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு வாசிச்சு அதை கொண்டு நூறு சதவீதம் நம்புவது விசுவாசம். கண்ணுக்கு மறைவா இருக்கிறவைகளை நம்புவது விசுவாசம். நம்பிக்கை என்பது உலக காரியத்தை பொறுத்தது. விசுவாசம் என்பது ஆவிக்குரிய காரியத்தை பொறுத்தது. உலக காரியம் எல்லாமே நம்ம கண்களுக்கு முன்பாய் நடக்கக்கூடியது, பார்க்கக்கூடியது. ஆவிக்குரிய காரியம் என்பது கண்களுக்கு மறைவானது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இருக்கிறார், தேவனுடைய மகிமை, பரலோக ராஜ்யம், இதெல்லாம் கண்ணுல நம்ம பார்க்கல, கண்களுக்கு மறைவாய் இருக்கிறது. ஆனால் உண்மை, கர்த்தருடைய வார்த்தை வேதாகமத்துல ஜீவனுள்ள வார்த்தையாய் எழுதப்பட்டிருக்கிறபடினால அதை வாசித்து அப்படியே நாம் நூறு சதவீதம் நம்புவது விசுவாசம். பிரியமானவர்களே, தோமாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவர் உயிர்த்தெழுந்து சீஷர்கள் கூடியிருந்த அறைக்குள்ளாக அவர் தரிசனமாகிறார். முதலாவது தடவை தரிசனமாகும் பொழுது தோமா அந்த இடத்துல இல்ல, சீஷர்கள், மற்ற சீஷர்கள் இருக்கிறாங்க. ஆண்டவர் தரிசனமாகும் பொழுது சீஷர்கள் பார்த்து மிகுந்த சந்தோஷப்படுகிறார்கள். அவர்களுடைய இருதயம் கொழுந்து விட்டு எரிகிறது. ஆண்டவர் போயிட்டார். தோமா வந்த உடனே சீஷர்கள் எல்லாம் தோமாட்ட சொல்றாங்க, ஆண்டவர் வந்தாரு, உயிர் தெழுந்துட்டாரு. அப்ப தோமா சொல்றான், என் கைய அவருடைய காயத்துல போடாம நான் நம்ப மாட்டேன். மறுபடியும் எட்டு நாள் கழிச்சு ஆண்டவர் அதே அறை வீட்டுக்குள்ளாக அவர் தரிசனமாகும் பொழுது ஆண்டவர் தோமாவை பார்த்து சொல்றாரு, தோமாவே நீ வா, உன் கையை என் காயத்துல போடாம நம்ப மாட்டேன்னு சொன்னல, வா, என் விழா எலும் விழாவுல இருக்கிற காயத்துல உன் கையை வச்சு பாரு, என் கையில இருக்கிற ஆணி கடாவப்பட்ட அந்த தழும்புல உன் கையை வச்சு பாரு, அப்பயாவது விசுவாசி என்று சொல்லும் பொழுது தோமா என் தேவனே ஆண்டவரே என்று சொல்லுகிறான். அந்த நேரத்துல ஆண்டவர் சொல்றாரு, கண்டு விசுவாசிக்கிறவனை பார்க்கிலும் காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான், அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்படுகிறோம்? வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை என்று பார்க்கிறோம்.
ஆண்டவரிடத்துல அன்பு காட்டுகிற நமக்கென்று அவர் எல்லா ஆசீர்வாதங்களையும் முன்கூட்டியே ஆயத்தப்படுத்தி வைத்து விட்டார். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எதிர்காலத்துல நம்முடைய வேலையின் காரியமா இருக்கலாம், படிப்பின் காரியமா இருக்கலாம், நம்முடைய திருமண காரியமா இருக்கலாம், எல்லாவற்றிலையும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகளை அந்தந்த நேரத்துல எனக்கு கட்டாயம் கொடுப்பார் என்று உறுதியாய் விசுவாசித்தோமையானால் கண்களுக்கு மறைவாய் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை நாம் அந்தந்த நேரத்துல பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசம் இல்லாத பட்சத்துல நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தாலுமே அதை நாம் சுதந்தரிக்க முடியாத துரதிருஷ்டசாலிகளாய் மாறி விடுகிறோம். பிரியமானவர்களே, நாம் எங்க அப்பா எனக்கு குறையில்லாம செய்வாரு, அந்தந்த நேரத்துல கொடுக்க வேண்டியதை கொடுப்பாரு, நான் பெற்றுக்கிருவேன், இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தருவார் என்று கண்களுக்கு மறைவாய் இருக்கிற அவற்றை பரிபூரணமாய் நான் நம்பும் பொழுது அது விசுவாசம் ஆகிறது. நாம் அவிசுவாச சந்ததியாய் இராமல் விசுவாசமுள்ள சந்ததியாய் நடந்து கொள்ளும் பொழுது ஆவிக்குரிய ஆசீர்வாதமாகிய பரலோகம், தேவ மகிமை இவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும், அனுபவிக்க முடியும். பூமியில இருக்கும் வரை நமக்கென்று வைத்திருக்கிற எதிர்கால ஆசீர்வாதங்களையும் விசுவாசித்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, விசுவாசத்தில உறுதியாய் இருப்போம். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை வாங்கிக் கொள்வோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.